முருகசரணும் மயிலு மயிலும் சேவலும் துணை இன்று மோதி இருகி என துவங்கும் விராலிமலை திருப்புகழ் பாடலை பார்க்க இருக்கிறோம் இப்பாடலில் காதி வரும் எம கயிறு கொடு காரில் இருக என வந்து இழாது என்கிறார் உயிரை பறிக்க வரும் எமதூதர் பாச கையிற்றால் என்னுடைய சூட்ச உடலின் காலை கட்டி இருக்கி காலினார் தந்துடன் கொடுப்போகை என்பார் திருச்செந்தூர் திருப்போயிலே தந்து என்றால் கயிறு அதை காலிலே கட்டி இழுத்து போவார்கள் என்று பொருள் கொள்கிறோம் கால் என்பதற்கு காற்று என்ற ஒரு பொருள் உண்டு அப்படி கொண்டால் எமதூதர்கள் என் பிராணனை கட்டி இழுத்து எனவும் பொருள் கொள்ளலாம் அப்படி அவர்கள் இழுத்து போகும் சமயத்திலே அடிமையாகிய நான் காணும்படி நீ வர வேண்டும் என்று நம்மை வேண்ட வைக்கிறார் பாடலையும் பொருளையும் கேட்டு மோதியருகி வடமேருவென வளரும் மோக முலை அசைய வந்து காயம் மோதியிருகி வடமேருவென வளரும் மோகமுலை அசைய வந்து காயம் மோசமிடும் அவர்கள் மாயை தனில் மூழ்கி மூடம் என அறிவு கொண்டதாலே மோசமிடும் அவர்கள் மாயை தனில் மூழ்கி மூடம் என அறிவு கொண்டதாலே காதி வருங்கியமதூதற் கயிறு கொடு காலில் இருகையனை வந்திராதே கா வரும் இயமதூதற்கயிறு கொடு காலில் இருகையனை வந்திரே காவல் எனவிரைய ஓடிவுனதடிமை காணவருவதி எந்த நாடோ காவல் எனவிரைய ஓடி உனதடிமை காணவருவதனி எந்த நாடோ மறையவனுமாலும் உயர் சூடலை ஆடும் அரணும் இவர் ஒன்றதான ஆதி மறையவனும் மாலும் உயர் சூடலை ஆடும் அறணும் இவர் ஒன்றதான ஆயி அமலை திரி சூலி குமரி மகமாயி கௌரி உமை தந்த வாழ்வே ஆயி அமலை திரிசூலி குமரி மகமாயி கௌரி உமை தந்த வாழ்வே ஜோதி நிலவு கதிர் வீசு மதியின்மிசை தோய வளர்கிரியின் உந்தினீடு ஜோதி நிலவு கதிர் வீசு மதியின்மிசை தோய வளர்கிரியின் உந்தினீடு சோலை செறிவுள விராலி நகரில் வளர் கோகை மயில் உளவு தம்பிரானேம் சோலை செறிவுள விராலி நகரில் வளர் கோகை மயில் உளவு தம்பிரானேம் காவல் என விரைய ஓடி உனதடிமை காண வருவதி எந்த நாடோ சோலை செறிவுள்ள விராலி நகரில் வளர்த்தோகை மயில் உழவு தோகை மயில் உழவு தம்பிரானே மோதி இறுகி வடமேறு என வளரும் மோக முலை அசைய வந்து காயம் மோசமிடுபவர்கள் மாயிதனில் முழுகி மூடன் என அறிவு கொண்டதாலே இச்சையை எழுப்புவதாய் உள்ள தன் தேக அழகால் வஞ்சிப்பவர்களின் மாயையில் மூழ்கி முட்டாள் என அறிவு மங்கியதால் காதி வரும் காலில் இருக என வந்து இழாதே காதி வரும் யமதூதர் கயிறு கொடு உயிரை பறிக்க வரும் யமதூதர் பாசக் கயிற்றால் காலில் இருக என வந்து இழாதே என்னுடைய சூட்சம உடலின் காலை கட்டி இருக்கு காலினார் தந்துடன் கொடுப்போக திருப்புகள் கால் என்பதை காற்று என கொண்டால் என் பிராணனை கட்டி இழுத்து எனவும் பொருள்கொள்ளலாம் என்னை யமபுரத்துக்கு இழுத்துக் கொண்டு போகாமல் காவல் என விரைய ஓடி உனது அடிமை காண வருவது இனி எந்த நாளோ காவல் என விரைய ஓடி உனது அடிமை அடியனுக்கு காவல் புரிய வேகமாக ஓடி வந்து காண வருவது இனி எந்த நாளோ இந்த அடிமைக்கு பிரத்யட்சமாக வந்து தரிசனம் தருவது இனிமேல் எப்பொழுது வருமோ ஆதி மறையவனும் மாலும் உயர் சூடலை ஆடும் அரணும் இவர் ஒன்றதான ஆதி மறையவனும் மாலும் வேதியருக்கு ஆதி குருமூர்த்தியான பிரம்மதேவன் தீவோம்பும் மறைவானுக்கு ஆதியாம் திசிமுகன் என்று தேவாரம் மாலும் திருமாலும் உயர் ஆடும் அரணும் மகாமயானத்தில் நடனமாடும் சிவபெருமானும் இவர் ஒன்றதான இவர்களின் சமஷ்டி உருவமான ஆயி அமலி திரிசூலி குமரி மகமாயி கௌரி உமை தந்த வாழ்வே தாய் குற்றுமற்றவள் முத்தலை சூலம் தரித்தவள் பாலை மகாமாயி கௌரி உமை ஈன்றெடுத்த செல்வமே சோதி நிலவு கதிர் வீசு மதியின் மிசை தோய வளர் கிரியின் உந்தி சோதி நிலவு கதிர் வீசு மதியின் மிசை ஒளி வீசும் உடைய சந்திரன் மேல் தோய வளர் கிரியின் உந்தி உருசும்படி உயர்ந்து வளர்ந்துள்ள மலையின் காட்டாறும் நீடு சோலை செரிவுள விராலி நகரில் வளர் தோகை மெயில் நிலவு தம்பிரானே நீடு சோலை செரிவுள விராலி நகரில் வளர் நீண்ட சோலைகளும் நெருங்குள்ள விராலிமலை நகரிலே விற்றிருக்கும் தம்பிரானே தோகை மயில் உலவு தம்பிரானே தோகை மயில் மேல் விளங்கும் தம்பிரானே உயிரை பறிக்க வரும் யமதூதர் பாச கையிட்டால் என்னுடைய சூட்ச உடலினை காலி கட்டி இருக்கி என்னை யமபுரத்திற்கு எழுத்துக் கொண்டு போகாமல் அடியனுக்கு காவல் புரிய வேகமாக ஓடிவந்து இந்த அடிமைக்கு பிரத்யட்சமாக வந்து தரிசனம் தருவது இனிமேல் எப்பொழுது வருமோ